ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, முருகனுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாகவும் மற்ற திருத்தலங்களில் இல்லாத சிறப்புடைய திருத்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 11ஆம் தேதி என்று நிகழக்கூடிய தைப்பூச திருநாள் எவ்வளவு சிறப்பாக இந்த திருத்தலத்தில் வந்து கொண்டாடப்படுது அப்படிங்கிறத பற்றியும், இந்த நாளில் என்ன மாதிரியான அதிசயங்கள் எல்லாம் Thiruchendur நடக்க இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க இருக்கும். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. தமிழ் கடவுளாக போற்றப்படக்கூடிய முருகப்பெருமான் மற்ற அறுபடை வீடுகளை காட்டிலும் இரண்டாம் படை வீட்டில் மட்டும்தாங்க விசேஷம் அப்படின்றது இருக்கும். ஏன்னா இதுதான் மற்ற படைகளை காட்டிலும் தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது. ஏன்னா இந்த Thiruchendur திருத்தலம் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே முருகனுடைய திருக்கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற ஊர்களில் அமைந்திருக்கக்கூடிய கடல்ல இருந்து Thiruchendur கடல் அப்படின்றது சற்று வேறுபட்டு இருக்கும். ஏன்னா இந்த கடல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப வித்தியாசமானதுங்க. முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது அப்படின்னு திருப்புகழ்ல அருணகிரிநாதர் வந்து குறிப்பிட்டிருக்காரு. பலருடைய பிரச்சனைகளுக்கு பரிகாரமாக ஜோதிடர் கூறக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா அது Thiruchendur தாங்க. இதை நம்ம நிறைய இடங்கள்ல வந்து கேள்விப்பட்டிருப்போம். Thiruchendur சென்று வழிபட்டு வந்தா எல்லா விதமான தோஷங்களும் விலகி நன்மைகள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி எப்படியெல்லாம் Thiruchendur போய் வழிபாடு செய்யணும் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போகணும். அப்போ தான் நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். Thiruchendur செல்றதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், எப்படி முருகனை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடுகள் செய்தால் முழுக்க முழுக்க அவருடைய அருள் கிடைத்து நம்மளுடைய தலையெழுத்தெல்லாம் மாற்றி வாழ்க்கையில் மகிழ்ச்சி எல்லாம் நிறைந்து காணப்படும் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியறது கிடையாது. ஸோ அப்படி Thiruchendur தலத்திற்கு என்ன மாதிரி வழிபாடுகள் செய்தால் அளவில்லாத பலன்களை பெறலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ பதிவோட நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் என்னதான் பிரச்சனை வந்தாலுமே அந்த பிரச்சனைகள் நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்கணும் அப்படின்னா வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தாங்க. இந்த முருகனை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கில் இருக்காங்க. குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்கணும், கஷ்டங்கள் தீரணும், தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னு பலரும் Thiruchendur சென்று வருவதை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். Thiruchendur சென்று பரிகாரம் செய்தால் எல்லாமே வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. Thiruchendur சென்று வரக்கூடிய அனைவருக்குமே பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்ந்து எல்லா விதமான நல்ல ஒரு பலன்களும் கிடைச்சிட்டு இருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இது போல நல்ல பலன்கள் கிடைக்குதா அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கிறது கிடையாது அப்படின்னு புலம்புறாங்க.
எப்படி போய் Thiruchendur இல் வழிபாடு செய்தால் நம்மளுடைய தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி வழிபாடுகள் செய்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும். Thiruchendur சென்று நாம் முருகனை தரிசனம் செய்யறது முக்கியம் கிடையாதுங்க. முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். ஸோ Thiruchendur செல்வதற்கு முதன் முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் நம்ம தயார்படுத்திக்க வேண்டும். இதற்கு வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்திற்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனம் விட்டு நீங்கள் பேசுங்க. நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் இதை எல்லாத்தையுமே முருகனிடம் சொல்லி புலம்புறதை விட முருகனிடம் மனம் ஒன்றி மனம் விட்டு பேசணும். ஸோ மனதார முருகா அப்படின்னு அழைத்து, நீயே எனக்கு துணையாக இருக்கணும், உன்னை தவிர என்னை யார் காக்க முடியும், நீயே என்னுடைய கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் Thiruchendur வருவேன் அப்படின்னு மன உறுதியோடு சொல்லி தினமும் நீங்கள் திருப்புகழ் வந்து படிச்சுட்டு வாங்க. இப்படி நீங்கள் தினம்தோறுமே திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். முருகனுடைய திருவருள் வீட்டில் நிறைவதை நிச்சயமாக உங்களால் வந்து உணர முடியுங்க. கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகன் வந்து உங்களுக்கு ஒரு சில அறிகுறிகளை எல்லாம் காட்டுவார். அவர் சொல்லக்கூடிய கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே நீங்கிவிடும். முருகனே, நீங்க Thiruchendur செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. Thiruchendur சென்றதும் முதல்ல நாழி கிணற்றுல குளிக்க வேண்டும், அதற்கு பிறகுதான் கடல் நீர்ல வந்து குளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு கடைவீதியில அமைந்திருக்கக்கூடிய தூண்டுகை விநாயகர் கோவில்ல சிதறுகாயை விட்டு வழிபாடு செய்யணும். Thiruchendur இல் 20க்கும் மேற்பட்ட சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் இருக்கு. ஸோ அங்கெல்லாம் போய் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடுகள் வந்து செய்துட்டு வரணும். இதை எல்லாத்தையும் கரெக்டாக முடிச்சுட்டு முருகனுடைய கோவிலுக்கு வந்து மூலவராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியரையும் சண்முகரையும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதற்கு பிறகு முருகன் சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களை வழிபாடு செய்யுங்க. இப்படி வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், பைரவர், பெருமாள் இப்படி எல்லாரையுமே நீங்கள் வழிபாடு செய்யணும். கோவிலை வலம் வந்து உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் எல்லாம் தேவைப்படுதோ கண்டிப்பாக அதை நீங்கள் வழிபாடுகள் மூலமாக நிவர்த்தி பண்ணுங்க. அர்ச்சகர்கள்ட்ட பன்னீர் இலையில கொடுக்கக்கூடிய விபூதியை வந்து கேட்டு வாங்கிட்டு வாங்க. பன்னீர் இலையில மொத்தமாக 12 நரம்புகள் இருக்கும். இந்த இலையில வைத்து கொடுக்கப்படக்கூடிய விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். ஸோ பிரகாரத்தில் முருகப்பெருமானுடைய சத்ரு சம்ஹார மூர்த்தி கோலத்தில் காட்சி தரக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு அவரை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே வந்து நீங்கும். அதே போல் மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். இது ரொம்பவே சிறப்பானது.
Thiruchendur செல்றதா இருக்கீங்க அப்படின்னா முடிந்த அளவுக்கு புதன்கிழமைகளில் புறப்பட்டு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அன்னைக்கு போய் இரவு அங்கேயே தங்கி வியாழக்கிழமையில முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சரியான ஒரு முறையாக இருக்கும். ஸோ குரு பகவானுக்கும் முருகப்பெருமானுக்கும் அருள் செய்த தலம் அப்படிங்கிறதுனால முருகன் திருத்தலங்களில் Thiruchendur இல் மட்டும்தான் முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு மூன்று விதமான தொழில்களையும் வந்து செய்கிறாரு. இப்படி முத்தொழில்களையும் செய்யக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அவர் மட்டுமே அருள்பாலிக்கிறாரு. ஸோ Thiruchendur தலத்திற்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க குறைந்தபட்சம் 8 முதல் 12 நேரம் அங்கேயே வந்து இருக்கிற மாதிரி பார்த்துட்டு போங்க. அப்போ தான் அந்த தெய்வத்தினுடைய முழு அருளுடைய கதிர்களை வந்து நம்மளால் பெற முடியும். ஸோ இந்த முறைகளை எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி Thiruchendur தலத்திற்கு போய் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக முருகனுடைய அருளால் கர்ம விலைகள் எல்லாமே வந்து கரைந்து உங்களுடைய தலையெழுத்து மாற்றம் பெறும். மேலும் இந்த Thiruchendur குரு பகவானுக்கு உகந்த தலமாகவும் இருக்கிறதுனால அவரால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக குரு கிரக பெயர்ச்சிகளால் கெடுதலான பலன்கள் ஏற்பட இருக்கக்கூடியவர்கள் இந்த பாதிப்புகள் ஏற்படாமல் காக்கக்கூடிய இடமாகவும் Thiruchendur தான் வந்து காணப்படுது. ஸோ மேலும் புத்திர பேர் வேணும், உயர் பதவிகள் வேணும், பொன் சேர்க்கை வேணும் போன்றவற்றுக்கு எல்லாமே குரு பகவான் தான் வந்து காரணமாக இருக்கிறாரு. ஸோ முன்னாடி கூறப்பட்டது போலதாங்க இந்த கோவிலில் கடல் மற்றும் தீர்த்தத்தில் நீராடி பின்னாடி இறைவனுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு இந்த கோவிலை இங்கே இருந்தே முருகன் மற்றும் குரு பகவானுக்குரிய மந்திரத்தை எல்லாம் கூறி வழிபாடு செய்துட்டு கோவிலை 9 முறை நீங்கள் வலம் வந்து வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இதனால் ஒருவர் எத்துறை சார்ந்த பணிகளில் இருந்தாலுமே கூட அதில் அவங்களுக்கு உயர்ந்த ஒரு நிலையானது ஏற்படும். குறிப்பாக அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வழிபாட்டை செய்ய அவங்களுக்கு நல்ல ஒரு யோகமானது ஏற்படுங்க. நீண்ட காலமாக குழந்தைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய தம்பதியர்கள், குழந்தை பாக்கியத்திற்காக தவிக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த Thiruchendur சென்று வழிபாடு செய்துட்டு வாங்க. விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கும். பொன் ஆபரணங்களுடைய சேர்க்கை வேணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களும் Thiruchendur சென்று வழிபாடு செய்துட்டு வந்தால் கண்டிப்பாக அதனுடைய சேர்க்கையும் வந்து இருக்கும். மேலும் Thiruchendur இல் நிறைய விசேஷங்களானது இருந்தாலுமே கூட கந்தசஷ்டி திருவிழா வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. அதே போலதாங்க தைப்பூச திருநாளும் முருகனுக்கு உரிய அற்புதமான இந்த நாளில் வழிபாடுகள் செய்யறதும் விரதம் இருக்கிறதும் நமக்கு கோடி புண்ணியங்களையும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூச திருநாளானது காணப்படுது. இதை ஒட்டி முருகனுடைய அறுபடை வீடுகளுமே பார்த்தீங்கன்னா களை கட்டி காணப்படுது. ஸோ அந்த வரிசையில் ஒவ்வொரு விதமான அதிசயங்களையும் நிகழ்த்தக்கூடிய முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த நாளில் யாரெல்லாம் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்ய போறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. முருகனுடைய அருள் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு செய்வது சிறப்பானது.
குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் விரைவில் வந்து நடந்தேறும். முருகனுடைய அறுபடை வீடுகளில் தனித்துவத்தோடு காணப்படக்கூடிய இரண்டாம் படை வீடான Thiruchendur ஐ பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாம் இந்த பதிவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வரிசையில் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான தகவல்களுமே ரொம்பவே சுவாரஸ்யமான தகவல்களாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான சப்போர்ட்டுமே அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.